மேடையிலும் அரங்கிலும் அமர்ந்திருக்கக்கூடிய கல்வியாளர்களே, நண்பர்களே, நான் கல்வியாளர் அல்ல, ஒரு செயல்பாட்டாளன் தான். இதில் என்ன பேசுவது என்று யோசித்தேன். ஆனால் வைஸ் சான்சலராக இருக்கிறதுக்கே கல்வியாளராக இருக்க தேவையில்லை அப்படின்றதுனால வாழ்த்துறை வழங்குறதுக்கு வந்து ஒன்றும் தகுதி தேவையில்லை என்பதால் பேசலாம்னு நினைக்கிறேன். முதல்ல உரையாற்றிய அசோக்வர்தன் செட்டி அவர்கள் அவருடைய உரையை சாராம்சமாக நான் புரிந்து கொண்டது என்னவென்றால், இதை ஒட்டி நீதி கேட்டு நீதிமன்றத்துக்கு போகக்கூடாது என்பதை புரிந்து கொண்டேன். நீதிமன்றம் முரண்பாடான தீர்ப்புகளை வழங்கி இருக்கிறது என்பதோடு எப்படி ஒரு குடிமகனுக்கு இல்லாத ஒரு உரிமையை நீதிபதிக்கு அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள், சட்டம் பற்றிய அறியாமை நீதிபதிகளை பொறுத்தவரை குற்றமல்ல என்று எப்படி இருக்கிறது என்பதை அவர் விளக்கி சொன்னார். நீதிமன்றங்களை பற்றி இங்கே அதிகம் நம்ம பேச வேண்டாம். கடவுளை கேட்டு நீதி சொல்லும் காலத்தில் நாம் வந்து இருக்கிறோம். அதனால நான் இதை ஒட்டி தீர்ப்புகளை எல்லாம் படிச்சு பார்த்தபோது ஒரே குழப்பமா இருந்தது. இப்போ இதை கேட்ட பிறகு அந்த குழப்பம் கொஞ்சம் தெளியுது, மேலும் குழப்பமாகுது. எப்படி தீர்ப்பு தீர்ப்பு கிடைக்கும் நீதிமன்றத்துக்கு போனால் என்று. எனவே தோழர் பிரின்ஸ் சொன்னதை போல இது நீதிமன்றத்துக்கு சென்று தீரும் பிரச்சனை அல்ல. இது காவி மயமாக்கம், கார்பரேட் மயமாக்கம், அதிகார வர்க்க மயமாக்கம் என்ற மூன்றும் இணைந்த ஒரு நிகழ்ச்சி போக்கு நீண்ட நாட்களாக நடந்து வருகிறது. அதனுடைய படிநிலைகளை தோழர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு விளக்கினார். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இது மிக தீவிரமடைந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஜெகதீஷ்குமார் வைஸ் சான்சலராக கொண்டு வரப்பட்டார். அவர் தான் இன்னைக்கு யூஜிசியினுடைய தலைவர். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் நடந்தது மட்டுமல்ல, அந்த பீரியட்லேருந்து இன்னைக்கு இப்போ பேசும்போது சொன்னார்கள், யூஜிசியில் யூஜிசியிலிருந்து தினம் ஒரு விதிமுறை வந்து அறிமுகமாயிட்டே இருக்குது அப்படின்னாங்க. இது வந்து இந்த கல்வித்துறையில் மட்டும் நடப்பதல்ல. மோடி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பல துறைகளிலும் இப்படி நார்மலைசேஷன் ஆஃப் ஃபேசிசம் என்பதனுடைய ஒரு அங்கமாக இதை நாம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாற்றங்களுக்கெல்லாம் பழகி பணிந்து கொண்டு வருகிறோம் என்பதுதான் நமக்கு தெரியுது. தீனாநாத் பத்ரா வந்து அறிமுகம் அவர் டிக்ளேர் பண்ணாருன்னு சொன்னார். ஆமா, அதை டிக்ளேர் பண்ணி தான் இது நடந்தது. இது நபர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல, ஒரு ப்ரோக்ராமாகவே நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுல சுதர்ஷன் ராவ் என்பவர் ஐசிஹெச்ஆருக்கு, இந்தியன் கவுன்சில் ஆஃப் ஹிஸ்டாரிக்கல் ரிசர்ச்சுக்கு பொறுப்பேற்கிறார்.
பொறுப்பேற்று அவர் சொல்ற அந்த வாக்கியத்தை படிச்சு பாருங்க. History research should focus on identifying the locations where the events described in the epics took place. ராமாயணத்தில் ராமன் எந்த வழியாக நடந்து சென்றான், சீதை எந்த இடத்துல பிடிச்சி வச்சிருந்தாங்க, இப்படி அந்த லொக்கேஷன்லாம் பார்த்து அதை கண்டுபிடிக்கிறது தான் வரலாற்றின் வேலை என்று ஐசிஹெச்ஆருடைய தலைவர் அறிவிக்கிறார். இது வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. அதனால் இது சத்யபால் சிங்னு வர்றாரு, ஹியூமன் ரிசோர்ஸுக்கும் உயர்கல்விக்குமான அமைச்சர். அவர் என்ன அறிவிக்கிறாரு? டார்வினிசத்தை நம்ப முடியாது, குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான் என்பதை யாராவது பார்த்திருக்கீங்களான்னு கேட்கிறார். அவர் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர். மனிதன் குரங்காகிறது தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். என்ன இது இதை இதெல்லாம் கேட்பவர்கள் கல்வித்துறையின் அதிகாரிகளாக இருக்கிறார்கள். அதற்கு பிறகு வந்தவர் ராமாயணத்தினுடைய சைட்ஸ் ஆராய்ச்சி பண்ணணும். பனிரெண்டாயிரம் ஆண்டுகளாக நம்ம இந்துக்களுக்கு ஒரு தொடர்ச்சியான பாரம்பரியம் இருக்குது. அந்த பாரம்பரியத்தை வரலாற்று ரீதியாக நிறுவ, புராணங்களில் கூறப்பட்டுள்ளவற்றை வரலாற்று ரீதியாக நிறுவுவதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். இதெல்லாம் அவங்களுடைய டிக்ளரேஷன். இதெல்லாம் காவிமயம் பற்றிய ஒரு பகுதி மட்டும்தான். மற்றபடி இந்த கல்வி முறை எப்படி இடைநிற்றலை ஊக்குவிக்கிறது, இந்த கல்வி முறை எப்படி உயர்கல்வியிலிருந்து பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்த மக்களை வெளியேற்றுகிறது, இந்த கல்வி முறை எப்படி ஆரம்ப கல்வியும் கூட இல்லாமல் செய்கிறது, இவர்கள் அறிமுகப்படுத்த இருக்கின்ற இந்த கல்வி முறை எப்படி ஸ்கில் எஜுகேஷன் என்ற பெயரில் கல்வியிலிருந்து இவர்களை வெளியேற்றுகிறது. இப்போ இந்த யூஜிசியினுடைய ரெகுலேஷன் என்பது என்இபியை கொல்லைப்புறமாக திணிக்கின்ற ஒரு வழி என்பதை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இதை எப்படி கையாள்வது என்பதுதான் இப்போ நமக்கு முன்னால் இருக்கின்ற ஒரு கேள்வி. முதலமைச்சர் இப்போ பேசியிருக்கிறார், சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம், கேரள சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து கர்நாடக அரசும் தெலுங்கானா அரசும் இதற்கு எதிராக குரல் கொடுத்திருக்கின்றன. மற்ற மாநிலங்களிலிருந்து இதை பற்றி ஒன்றும் பேச்சை காணோம். மாணவர்களை பொறுத்தவரை இந்த அரங்கிலும் கூட நம்ம மாணவர்களை பார்க்க முடியல. மாணவர்கள் இதை எந்த அளவுக்கு புரிந்து கொண்டிருக்கிறார்கள்? அரசியல்வாதிகள் பேசுகிறார்கள், குறிப்பிட்ட சில கல்வியாளர்கள் பேசுகிறார்கள் என்பதை தாண்டி இவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு அபாயம் மாணவர் சமூகத்தின் கவனத்துக்கே வரவில்லை. அப்படி ஒரு புரிதலை நாம் மாணவர்களுக்கு இதுவரை ஏற்படுத்தவில்லை என்ற ஒரு நிலையை நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். இதுதான் மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயம்.
இப்படி ஒரு இந்த கவலைக்குரிய விஷயத்தை எப்படி தாண்டி செல்ல போகிறோம் என்பதுதான் இந்த போராட்டத்தில் நாம் வெற்றி பெறப் போகிறோமா தோல்வி அடைய போகிறோமா என்பதை வந்து முடிவு செய்யும். அதற்கு இப்ப நேற்று இந்திய ஆதிக்க எதிர்ப்பு நாள் போராட்டத்தை ஒட்டி முதல்வர் வந்து ஒன்று பேசியிருந்தார். இந்த தாக்குதல் என்பது தமிழ்நாட்டின் மீது அரசியல், பொருளாதார, சமூக, பண்பாட்டு படையெடுப்பை ஒன்றிய பாஜக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அது சுருக்கமாக சொல்லியிருக்கிறாரு. அதுதான் இந்த தாக்குதலினுடைய பொருள். அதற்கு எதிராக டெல்லியிலே மாணவர் போராட்டத்தை ஒழுங்கமைக்கப் போவதாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அறிவித்திருக்கிறார்கள். நமக்கு தேவைப்படுவது ஜல்லிக்கட்டு போல, விவசாயிகள் போராட்டம் போல, ஸ்டெர்லைட் போராட்டம் போல தமிழகம் தழுவிய அளவில் ஒரு மாணவர் போராட்டம். அந்த மாணவர் போராட்டத்தை ஒழுங்கமைப்பதற்கு, உருவாக்குவதற்கு என்ன செய்வது என்பதை பற்றி நாம் பேசணும். ஏனென்றால் இவ்வளவு சீரியஸான இந்த பிரச்சனையை பற்றி ஊடகங்கள்ல எதுவும் பேசப்படவில்லை, எதுவும் இல்லை. ஹிந்துல கூட சில தலையங்கம் பார்த்தேன். அது வந்து விசி நியமனம் பற்றிய பிரச்சனை, அதுல ஸ்டேட் கவர்மெண்டோட பிரச்சனை, சென்ட்ரல் கவர்மெண்டோட தலையீடு என்ற கோணத்தில் மட்டும்தான் இது அணுகப்படுகிறதே தவிர மொத்தத்தில் இது மொத்த கல்வியையும் எப்படி சீர்குலைக்க இருக்கிறது என்ற கோணத்தில் எந்த ஊடகமும் எழுதவில்லை. இது கல்வி காவிமயமாக்குவது என்பதை உள்ளீடாக ஒரு நிகழ்ச்சி நிரலாக இது எப்படி வைத்திருக்கிறது என்பதை எந்த ஊடகமும் எழுதவில்லை. ஏன் ஊடகம் எழுதவில்லை என்று சொன்னால் வேணும் சும்மா இருக்கிறாங்கன்றது மட்டுமல்ல, பெரும்பான்மையான ஊடகங்கள் ஏறத்தாழ அந்த மனநிலையில் இருக்கிறார்கள். ஒரு சின்ன உதாரணத்தோடு இதை முடித்துக் கொள்கிறேன். நான் சொன்னதை the print என்ற ஒரு இணையதளம், இணைய பத்திரிகையை பார்த்திருப்பீங்க. சேகர் குப்தா தான் அதனுடைய ஆசிரியர், இந்தியன் எக்ஸ்பிரஸினுடைய ஆசிரியராக இருந்தவர். தற்போது சிவகளையில் கிடைத்திருக்கக்கூடிய இரும்பு கருவிகள் அந்த அதை வைத்து அயர்ன் ஏஜ் இங்கே தொடங்கிருச்சு என்று முதல்வர் அறிவித்ததை ஒட்டி அந்த பிரிண்ட் இணைய இதழில் ஒரு டிபேட் ஒன்று வச்சிருக்காங்க, ஒரு உரையாடல். அவர் உட்கார்ந்துருக்காரு, டி கே சிங் என்ற பொலிட்டிக்கல் எடிட்டர், அது இல்லாமல் ஒரு பெண் ஆர்கியாலஜிஸ்ட் அவங்க இருக்கிறாங்க. மூணு பேரும் பேசுறாங்க. ஒரு ஏளனமான ஒரு துணியோடு அது தொடங்குது. ஸ்டாலின் இப்படி அறிவிச்சிருக்காரு, இதனுடைய அரசியல் உள்நோக்கம் என்ன அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிச்ச பிறகு ஆரியத்தை விட திராவிடம் பெருசு அப்படின்னு காட்டுறதுக்காக அவங்க செய்யறாங்க. அப்புறம் அந்த தொல்லியலாளர்கிட்ட கேட்குறாங்க, அவங்க உரிய ஆதாரங்களின் அடிப்படையில் தான் இது கூறப்பட்டிருக்கிறது. கீழடியில கண்ட அந்த அதனுடைய எழுத்துக்கள் அது வந்து சிந்துவெளி நாகரிகத்தோடு ஒத்து போகுது, அது தமிழ் பிராமியை சார்ந்தது. இந்த விவரங்களை பூரா அவங்க சொல்றாங்க. அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள்?
ஆஹ் திராவிடத்தின் தொன்மை என்பதை ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்றாங்களா அப்படின்னு அப்படி கொஞ்சம் விவாதிக்கிறாங்க. இல்லை இல்லை சீமான்னு ஒருத்தர் திராவிடம் வேற தமிழ் வேற அப்படின்னு சொல்லி அங்கே சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறாரு, இதை ரொம்ப உற்சாகமாக பேசுகிறார்கள். எல்லாம் முடிந்த பிறகு அந்த தொல்லியலாளர்கிட்ட சேகர் குப்தா கேட்கிறாரு, இந்திய பண்பாட்டின் இதயம் தெற்கிருந்து தான் வருது, திராவிடம் தான் என்று சொல்லுகிறார்களா அப்படின்றதுக்கு அந்த அம்மையார் என்ன பதில் சொல்றாங்க, இல்லை அப்படி அல்ல, இங்க ரெண்டு இருக்குது, அது ஆரியவர்த்தம் என்பது ஆரிய நாகரிகம் வேற, திராவிடம் வேறன்னு அவங்க சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர், ரொம்ப மூத்த பத்திரிகையாளர், அவர் சொல்றாரு, இந்த நிலப்பரப்பிற்குள்ள ஒரு நாகரிகம் தானே இருக்க முடியும், மொத்த சிவிலைசேஷனுடைய ஒரு கிளையாக இது இருக்கக்கூடும், ஹாரப்பன் என்ற ஆரியன் சிவிலைசேஷனோட ஒட்டியதா இருக்கலாம். இப்படி ஒரு பத்திரிகையாளர் பேசுறார், சீனியர் ஜேர்னலிஸ்ட். இப்போ வட இந்தியாவிலும் சரி இல்லை பொதுவிலும் சரி இந்த பார்வை இப்படி இருக்கும்போது இந்த கல்வி முறை இப்படி மாறுகிறது என்பதை பற்றி அவர்கள் அக்கறைப்படுவதற்கு எதுவும் இல்லை. அவங்க மோடி அரசினுடைய கையாளாக கோதி மீடியாவா இருந்து பேசுகிறார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்களுடைய சிந்தனை முறையே அப்படி இருக்குது. அப்ப நம்முடைய பணி ரொம்ப பெருசா இருக்குது. ஒரு மாணவர் இயக்கத்தை உருவாக்குவது என்பதன் பொருள் வெறுமனே ஒரு போராட்டத்தை உருவாக்குவது என்பது மட்டுமல்ல. இந்த ஜெர்மனில் ஜெர்மன்ல ஒரு சொல் உண்டு, பிளிட்ஸ்கிரீக் என்ற ஒரு சொல். ஜெர்ம ஹிட்லர் வந்து ஐரோப்பிய நாடுகள் மேல தாக்குதல் தொடுக்கும் போது ஒரே நேரத்துல ஒரே நேரத்துல வான்படை, பீரங்கி படை, தரைப்படை அனைத்தையும் கொண்டு தாக்கி ஒரு ஏழு எட்டு ஐரோப்பிய நாடுகளை பிடிச்சிடுறாரு. அப்படிப்பட்ட தாக்குதல் மூலம் சோவியத் யூனியனை வீழ்த்த முடியவில்லை. அப்படி இந்த தாக்குதல் என்பது இந்த முன்னால் பேசிய பேச்சாளர்கள் கூறியது போல அது எல்லா நிறுவனங்களின் வழியாகவும் வருது, நீதித்துறை வழியாகவும் வருது, ugc வழியாகவும் வருது. இந்த தாக்குதலை எதிர்கொண்டு பேசக்கூடிய நிலையில், கருத்தியல் ரீதியாக பேசக்கூடிய நிலையில் தமிழகம், கேரளம் போன்ற ஒரு சில இடங்கள் தான் இருக்கின்றன. அப்போ இதை எதிர்கொள்வதற்கு நாம் முன்னணியில் நின்று அனைத்து இந்திய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்கள், பிற மாநிலங்களைச் சேர்ந்த ஒடுக்கப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்த மக்கள் திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒரு போராட்டத்தை நாம் நடத்த வேண்டும். ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்த பெருமை தமிழ்நாட்டுக்கு உண்டு. தற்போதும் கூட மருத்துவ கல்வியில, உயர்கல்வியில இடஒதுக்கீட்டுக்காக போராடிய பெருமை தமிழ்நாட்டுக்கு உண்டு. அந்த வகையில இந்த ugc நோட்டிபிகேஷன் என்ற பெயரில் புதிய கல்விக் கொள்கையை கொல்லைப்புறமாக திணிக்கின்ற மொத்த கல்வியையும் இல்லாமல் செய்வதற்கான இந்த சூழ்ச்சி திட்டத்தை முறியடிக்க ஒரு மக்கள் இயக்கமாக இதை கட்டியமைக்க நாம் ஒவ்வொருவரும் இயன்ற வழியில் பாடுபடுவோம், அதற்கான ஒருங்கிணைப்பை மேற்கொள்வோம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி.